வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நல்லா கரகர மொறு மொறுன்ட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்.
சாதம் வந்து நம்ம அதிகமாக வடிச்சிட்டோம்னா அதில் எப்படி நம்ம வந்து ஒரு முறுக்கு செய்யலான்னு பார்க்க போகிறோம். சாதத்தை வந்து நல்லா மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கடலை மாவு அரை கப்பு தான், அரை கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு சாதத்துக்கு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி. எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த ரைஸ், இது புழுங்கல் அரிசி ரைஸ் தான். அது டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். சீரகத்தை பொடிச்சு சலிச்சு இதோட சேர்த்துக்கிட்டேன். பெருங்காய பொடி, ரைஸ் ஃப்ளார் வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம். அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடியை மிக்சியில் போட்டு அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக காரத்தூள், அவ்வளோதான். இதுக்கு
தண்ணி சேர்க்கக்கூடாது, இதில் இருக்கிற ஈரப்பதமே போதும்.
அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை பொடியிலே சேர்த்துக்கலாம். இருக்கும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு திக்காகி வரணும். மாவு கரெக்டாக இந்த பதம் வரணும். இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்க எண்ணெயை ஒரு அரை ஸ்பூன் கிட்ட இதில் சேர்த்துருக்கோம். அது மொறுமொறுப்பாக இருக்கும், எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா அழகாக அப்படி பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் ரைஸை அரைக்கும் பொழுது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சா தான் நமக்கு அரைக்க வரும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம மாவு இருந்தால் தான் நல்லா வரும். இதை நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம உருட்டை போய் இந்த மாதிரி உருட்டினோம்னா இந்த மாதிரி வெடிப்பு இல்லாமல் வரணும். அதை நம்ம கொஞ்சம் இருக்குது, அதில் அப்புறமா சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக வரும்ன்ட்டு. இதில் எப்படி போடுறதுன்னு இப்போ காட்டுறேன். டைரெக்டாகவே நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். டைரெக்டாக இதில் நம்ம பிழியறதுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப பொற பொறன்னு உங்கள் ஸ்நாக்ஸ் சூப்பராக வரும். கொஞ்சமாக லைட்டாக வெந்து வந்த உடனே அழகாக அதை இப்படி திருப்பி போட்டுடலாம். இந்த ஓசையெல்லாம் அடங்கின பிறகு நம்ம இதை எடுத்துடலாம். பொறுமையாக பரட்டி போடுங்க. எல்லா இடமும் வெந்து வரணும். எண்ணெய் தெறிக்காமல் லைட்டாக இன்னும் ஒரு தடவை பரட்டி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஓசை எல்லாமே கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு உள்ளே மட்டும்தான் கொஞ்சமாக வெந்து வரணும். எண்ணெய் காஞ்ச பிறகு தான் நீங்கள் இதில் முறுக்கு போடணும். இப்போ பாருங்கள், இதுக்கு மேலே விட்டிங்கன்னா இது வந்து கலர் மாறிடும். கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குது பாருங்கள். இதில் இருக்க ஆயிலெலாம் நல்லா உங்களுக்கு வடிஞ்ச பிறகு நீங்கள் எடுக்கணும். இப்போது ஸ்நாக்ஸ் ரெடி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஓலை பக்கோடா. இன்னும் ஒன்று போட்டு பார்க்கலாம். எகைன் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஹையில் தான் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு ஜாக்கிரதையாக நீங்கள் அப்படி ஆயில்லையே பிழிஞ்சு விட பாருங்கள். ரொம்ப அதிகமாகவும் அதில் போடக்கூடாது. கரெக்டாக போட்டிங்கன்னா தான் அது அழகாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலை ஓலை பக்கோடா செஞ்சுருக்கோம். ரிச் ப்ரோட்டீன், குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. பாருங்கள் எப்படி பப்ளி பப்ளியாக வந்திருக்குன்னு. நல்லா உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா மடுக்கு மடுக்குன்னு உடையுது. ரொம்ப சாஃப்டாகவும் இப்போ பாருங்கள் பப்ளியாக அழகாக வந்திருக்கு. இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா இப்படியே கூட எடுத்து கொடுத்துருங்க. கொஞ்சம் பெரியவங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் சாட் பொடி தூவி, கொஞ்சம் இந்த பாருங்கள் உப்பு, கொஞ்சம் சாட் மசாலா இது மட்டும் சேர்த்துருக்கோம். கரம் மசாலா பொடி கூட நீங்கள் சேர்க்கலாம், அது உங்கள் விருப்பம். அப்படி நம்ம தூவி கொடுக்குறச்ச சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு அசத்துங்க. Golden Samayal சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.